அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புது கௌரவ விரிவுரையாளர்கள் டூ தௌசண்ட் நைன்டீன் டிஆர்பியில் அப்ளை செஞ்சவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஆர்பிக்கு, அதாவது இருபத்தி நாலாவது டிஆர்பிக்கு ப்ரொஃபஸர் பதவிக்கு விண்ணப்பம் செய்யலாமா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் செஞ்ச அதே தவறு இப்போ பண்ண வேண்டாம். Arts TRB தேர்வு வருவது உறுதி, சிலபஸ் போர்ட்டல் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்த அடுத்தது டிஆர்பி வந்து notification எப்போ, தற்போதைய செய்தி என்ன, இது மாதிரிலாம் நெக்கில் கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு நல்ல அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன அப்டேட்னா, வர்ற இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே சொல்லப்போனால் வந்து இந்த காலகட்டத்துக்குள்ளே வெகு சீக்கிரமாக வந்து டிஆர்பிக்கான notification மற்ற விஷயங்கள் வந்து இதுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. Arts college TRB. So இதுக்கு வந்து ரெண்டு ப்ரூஃபை சொல்லலாம். என்னென்னா, இப்போது தற்போது தேர்தல் வந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? தேர்தல் வர்றதோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா, இதை பற்றின வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா complaints adhering the time lines of election planner. So எலெக்ஷனுக்கு போலிங் டே வந்து டென்டேட்டிவாக வந்து பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நாங்கள் வைக்கிறோம். அது மாதிரி லோக்சபா தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜென்ரல் எலெக்ஷன் இதெல்லாம் வர்றதுனால ஸோ ஸ்டார்ட் எண்டிங் தேதிக்காக இது வந்து office of chief electoral officer டெல்லியில் இருக்கிறவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இன் this regarding பார்த்தீங்கன்னா இது வந்து ரெக்வஸ்ட் எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, ஸோ இந்த எலெக்ஷன் போலிங் டேக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா இங்கேருந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து எந்தெந்த இடத்துல கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணணும், எங்கெங்கே வந்து நம்ம வந்து கேம்ப்பு போடணும், எப்படி வந்து ஓட்டிங் பிளான் பண்ணுறது, இது எல்லாமே வந்து டிஸ்கஸிங்லேயே ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஒர்க்கை நடத்த முடிக்கிறதுக்கு வந்து நமக்கு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மாதம் தேவைப்படும். ஸோ சரியாக சொல்லப்போனால் இப்போ நடக்கிறது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இந்த மூணு மாதமும் கம்ப்ளீட்டாக பிஸியாக இருக்கும். இந்த மூணு மாதத்துக்குள்ளே இந்த லோக்சபா தேர்தல் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூனில் ஃப்ரீயாக இருக்காங்க. ஸோ போலிங் டே முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவுண்டிங் டே. கவுண்டிங் டேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த மே மாதத்தில் நடக்கிறதுனால இப்போ நிறைய கல்லூரிகளில் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் ஸ்பீடாக வச்சிடுறாங்க. மற்ற எல்லா விஷயத்தையும் ஸ்பீடாக முடிச்சு எலெக்ஷனுக்கான தயாரான நிறைய விஷயங்களுக்கு வந்து எல்லாமே மாற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதன் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கால்ஃபர் பண்ணால் கூட, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நம்ம வீடியோவில், ஒரு தடவை கால்ஃபர் பண்ணாங்கன்னா மூணு மாதம் நான் எப்படியும் எக்ஸாம் கொடுப்பாங்க. இது யூஜிடிஆர்பிக்கு கிட்டத்தட்ட அதுக்கான எக்ஸாம்பிளை நம்ம தெளிவாக சொல்லலாம். யூஜிடிஆர்பி கால்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிலபஸ் என்னென்னு அப்போ டெட் முடிச்சிருக்கவங்களுக்கு தெரியாது. இப்போ எஸ்ஜிடியும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கான சிலபஸ்க்கான இதெல்லாம் வெளியில் அந்த கால்ஃபர் வரும்போது சிலபஸோட வெளியில் வருது கால்ஃபர், எல்லாரும் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. மூணு மாதம் டைம் இருக்குது. அங்கேருந்து மூணு மாதத்துக்குள்ளே வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. எக்ஸாம் எல்லோரும் முடிக்கிறாங்க. இப்போ அதுக்கான ஆன்சர் கீயும் விட்டதையும் நம்ம வீடியோ போட்டு வச்சுருந்தோம். ஆன்சர் கீயும் இப்போ விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் என்ன இந்த டென்டேட்டிவாக சேலஞ்ச் ஆன்சர் கீயை சேலஞ்ச் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் விட்டுருவாங்க. ஸோ இதுதான் நார்மல் பேசிக் வியூவாக இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதன் விளைவு பார்த்திங்கன்னா எலெக்ஷனும் இந்த காலகட்டத்தில் முடிகிறதுனால அப்படியே கால்ஃபர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வாரம், அதாவது இந்த வர்ற வாரம் இருபத்தி நாலு இல்லை இருந்து முப்பதாம் தேதி அந்த நான் உங்களுக்கே தெரியும் பிப்ரவரிக்கு வந்து நாட்கள் கம்மி, இது வந்து லீப் வருஷமும் கூட. ஸோ பிப்ரவரி இருபத்தொம்போது இந்த தேதிக்குள்ளே இந்த அஞ்சாறு நாட்களுக்குள்ளே கால்ஃபர் பண்ணால் இந்த நாட்களில் பண்ணலாம். அப்படி கால்ஃபர் பண்ணாங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாதத்தை தவிர்த்து ஜூனில் எக்ஸாம் வைக்கிறதுக்கோ இல்லை ஜூலையில் எக்ஸாம் வைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே டென்டேட்டிவாக சொன்னபடி இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து கால்ஃபர் பண்ண நேரம் ஜனவரி மாதத்தில் சரியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி, அதாவது செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு டென்டேட்டிவாக டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் பார்த்திங்கன்னா வேக்கன்சியே ரொம்ப நிறையா இருந்துச்சு. ஆனால் வந்து அதில் பெருசான கால்ஃபர் நடந்துச்சான்னா அதுக்கு ஒரு நிறைய கல வழக்கு அந்தந்த பிரச்சனை நிறைய நடந்து நிறைய விஷயங்கள்ல அது நடக்காமல் போச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மொத்த டோட்டல் வேக்கன்சியை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணி நிறுத்தி வச்சுட்டாங்க. ஸோ அதில் வந்து நிறைய வேக்கன்சி வந்து நிறைய கால்ஃபர் இதுங்கிறதே நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்த வாட்டி தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ சொன்னபடி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எஸ்ஜிடி செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான இது நோட்டிஃபிகேஷன் வெளியில் வந்துருச்சு. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மொத்த போஸ்ட் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறுங்கிற மாதிரி இவங்க அப்போ சொல்லி வச்சுருந்தாங்க. அவங்களுக்கான எக்ஸாம் வந்து <clears throat> எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் நடக்கும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்து சூழலில் இப்போ தேர்தல் நடக்கிறதுனால ஒரு மாதம் தள்ளி வைக்கப்படலாம், மேலே கூட வைக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா assistant professor government arts and science college and colleges of education, இது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால்ஃபர் பண்ணலாம்னு இது டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நமக்கு பிப்ரவரி நடக்குது, இந்த தேதி வரைக்கும் இந்த கால்ஃபர் வரலன்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நடக்கலாம். பெரும்பாலும் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த தேதிகளில் கால்ஃபர் பண்ணலாம். இப்போ இந்த தேதியை இந்த தேதியை கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வேகன்சி. இந்த தேர்வுக்கு எப்படி நீங்கள் தயாராகணும் என்ன ஏதுங்கிறத நம்ம ஏற்கனவே நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். அது இல்லாமல் அதுக்கான வீடியோ எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். கரெக்டாக நான் சொல்கிற மாதிரி மேலே எல்லாருமே ஃப்ரீ ஆகிடுவாங்க. எக்ஸாம் எப்போன்னு பார்த்துருக்காங்க போட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எக்ஸாம் எக்ஸாமுக்கான ஸ்கெடியூல் போட்டிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சுலேருந்தே நம்ம மறுபடியும் நிறைய தடவை சொல்லியிருந்தோம், எக்ஸாமுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கலை, ஆனால் எக்ஸாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து அரசாணை வெளியிட்டாச்சு. ஸோ இது வந்து அதன் போக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எப்போ என்ன ஏதுங்கிற ரெகுலர் அப்டேட்டு நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபரில் நம்ம அப்பயே இதை போட்டிருந்தோம், Arts T R B வர்றதுக்கு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலாம் அப்படின்னு போட்டிருந்தோம். காரணங்கள் என்ன என்னங்கிறத அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த டிஆர்பி எப்போ, தேர்வுகளுக்கான தற்போதைய தகவல்கள் என்ன அப்படின்னு போட்டிருந்தோம். இதில் தொண்ணூத்தொம்பது சதவீதம் Arts T R B நாலாயிரம் வேக்கன்சி notification வருவது உறுதி அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்கெல்லாம் ரீசன் என்னென்னா, அந்தந்த காலத்தில் சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் வந்தாங்க, கொஷின் பேப்பர் ரெடி பண்ணாங்க. வந்து நிறைய சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்ஸுமே கொஷின் எடுத்தாங்க. இது யூஜிடிஆர்பியாக இருக்கலாம், இல்லை பிஜிடிஆர்பியாக இருக்கலாம், even C M R F Chief Minister Research ஃபெலோஷிப்னு ஒரு எக்ஸாம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் யூஜிடிஆர்பியும் கால்ஃபர் பண்ணி சேர்த்து வச்சுருந்தனால இந்த கொஷின் எடுத்தாங்க. இதில் என்னென்னா வரப்போகிற இப்போ Arts டிஆர்பிக்கு ரெண்டு விதமாக கூட நீங்கள் யோசனை வச்சுக்கலாம். ஒன்று நெட்டு செட் மாதிரியான சிலபஸை அப்படியே தூக்கி ஃபிக்சேஷனில் வச்சு கொஷின் எடுக்கலாம். இல்லைன்னா பிஜிடிஆர்பி இல்லை யூஜிடிஆர்பி மாதிரி இதுதான் நாங்கள் கேட்க போகிறோம்னு சப்ஜெக்ட் வைஸாக இப்படி கேட்கலாம். அதையும் நம்ம சொல்லியிருந்தோம். இந்த Arts T R B notification ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்துச்சு. அதுலேயும் சில வழக்கு விசாரணைகளுக்காக அது தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் Arts T R B எழுத்து தேர்வு அப்படிங்கிறது நாலாயிரம் பணியிடங்களுக்குங்கிறது உறுதி உறுதியாக அதை மாற்றப்பட்டதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா சிலபஸில் இருந்து சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட் வரைக்கும் நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஸ்பீடாக மாற்ற ஆரம்பித்தாங்க. அதோட விளைவு என்னென்னா ஆல்மோஸ்ட் கொஷின் பேப்பர் ரெடி பண்ணியாச்சு, இதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நோட்டிஃபிகேஷன் பண்ணும்போது அதில் நேராக வரும், அதுலேருந்தே நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ எப்பயுமே இந்த டிஆர்பி notification எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதியத்துக்கு மேலே இல்லை ஈவினிங்க்கு மேலே ஒரு ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே ஆன்லைனில் இதை வெளியிடுவாங்க. டிவி, பேப்பர் நியூஸ் எல்லாத்துலேயும் ஃப்ளாஷ்ல ஓடும். உடனே வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ இருக்கிற தகவல் தொழில்நுட்பப்படி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எல்லாருமே டக்குன்னு ஷேர் பண்ணிடுறாங்க. ஒரு தடவை ஃபேக்கான ஒரு விஷயமும் கொடுத்துருந்தாங்க. அந்த இதுவும் அது ஃபேக்குங்கிறதையும் நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம போட்டிருந்தோம். இதன்படி பார்த்தீங்கன்னா Arts T R B ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ரெண்டாயிரத்தி இருபது இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானரில் சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்க்கறதுக்கான வாரமாக இது இருக்கலாம். இப்போ மிஸ் ஆனிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இப்போ மிஸ் ஆனிச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, தேர்தல் விதிமுறை தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா அன்னையிலேருந்து தேர்தல் விதிமுறை அறி அறி அமல்படுத்தப்படும். அந்த தேதியிலேருந்து எந்த ஒரு அறிவிப்புகளையோ இல்லை எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனையோ முன்கூட்டியே நம்ம செய்ய முடியாது. இதுதான் இதில் இருக்கிற இந்த ஒரு வாரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு வாரத்துக்கான எதிர்பார்ப்பு வட்டாரங்கள் இதன் மூலமாக தான் அதிகரிக்கப்படுது. ஸோ இது நம்ம இந்த ஒரு வாரத்தில் இதை எதிர்பார்க்கலாம். இல்லைன்னா தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா அங்கேருந்து சரியாக மே மாதம் வரைக்கும் மூணு மாதங்களுக்கு கிடையாது. இதுக்கப்புறம் ஜூன் மாதத்தில் தான் கால்ஃபரை வெளியாகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் மாதிரி எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மூணு மாதம் டைம் இருக்குது. ஜூனுக்கு அப்புறம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர்லேயோ இல்லை அக்டோபருக்கு எண்டுக்குள்ளேயோ எக்ஸாம் வைக்கிற மாதிரி இந்த மூணு மாதம் டைம் இருக்கும். ஏனென்றால் எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுறதுக்கு ஆரம்பித்தாலே நார்மலாகவே ஒரு தொண்ணூறு நாளுக்குள்ளேயே எக்ஸாம் நான் ஸ்டார்ட் ஆகணும் வைக்கணுங்கிறது ஒரு பிளான் இருக்கும். எத்தனை இடத்துல எக்ஸாம் வைக்க போகிறாங்க, எங்கெங்கே ஹால் வைக்க போகிறாங்க, அது ஆன்லைன் எக்ஸாமா இல்லை வந்து கம்ப்யூட்டரில் வச்சு நம்ம பண்ண முடியுமா, இல்லை நார்மலாக ரிட்டன் டெஸ்ட் எழுதலாமா, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. ரிட்டன் டெஸ்ட்டாக என்னங்கிறது வந்து மேக்ஸிமம் ரிட்டன் டெஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா இதில் வந்து நீங்கள் பேராவாக எழுதுறதுனால இது ரிட்டன் டெஸ்ட்டு கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணணும். ஏற்கனவே அப்ளை பண்ண ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உள்ள அந்த டேட்டா பேஸை முதல்ல எடுக்கணும். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணி அப்போ ஃபீஸ் கட்டின எல்லாரையும் அதை எடு மாற்றி இப்போ அப்டேட்டில் என்னென்னலாம் அவங்க குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க, இல்லை அப்டேட் அதை பண்ணிக்கலாமா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம நிறையா இருக்குது. அதெல்லாம் சேர்த்து தான் இந்த ஆர்ட்ஸ் டிஆர்பியில் சேர்ந்து வரும். சாதாரணமாகவே ஒரு ஆயிரத்தி இருபத்தி நாலு வேக்கன்சிக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ப பன்னெண்டில் கால் பன்னெண்டுங்கிற பேரில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கால்ஃபர் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு அதுவும் பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் தான் எல்லாருமே ஜாயின் பண்ணாங்க ஆயிரம் போஸ்ட்டுக்கு. அப்போ இத்தனைக்கும் அது டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணி எல்லாருமே வந்து தங்களோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை முடித்து அதுக்கப்புறம் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் போய் சர்டிஃபிகேட் வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் இன்டர்வியூ கால் லிஸ்ட் பண்ணி யார் ஹையஸ்ட் மார்க்காரோ அவங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் முடிச்சு அதுக்கப்புறம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வெரிஃபிகேஷனை முடிச்சு அதுக்கப்புறம் தான் எல்லோரும் ஜாயின் பண்ணாங்க. ரிசல்ட்லாம் வெடிச்சு. இப்போ என்னென்னா இது டபுள் வேலை. முதல்ல எக்ஸாம் எல்லாம் முடிச்சிடணும். முடிச்சுட்டு இதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொஸ்டின் பேப்பர் யாரெல்லாம் கரெக்டாக எழுதி அவங்களுக்கு வந்து அந்த சான்ஸுக்கு எல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆஃப் எத்தனை பேர் முடித்தாங்களோ அவங்கள எல்லாத்தையும் கொண்டு வந்து அதுக்கப்புறம் அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணி முடித்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்டர்வியூ தனியாக எடுத்து வச்சு இந்த மார்க்கையும் அதையும் நமக்கு சேர்த்து அதுக்கப்புறம் வெளியில் கன்சல்டேட் பண்ணணும். இப்படி ஒரு பெரிய விஷயமா இப்போ இருக்குது. இது மாதிரியான ரெகுலர் விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம போடுறோம். இது மாதிரி ரெகுலர் அப்டேட்டும் கொடுக்குறோம். இது இல்லாமல் பிஜிடிஆர்பி, யூஜிடிஆர்பி எஸ்பெஷலி இங்கிலீஷ்க்கான செட், நெட் இந்த மாதிரியான கோச்சிங் விஷயங்களையும் நிறைய விஷயங்களை நாங்கள் பண்ணலாம். அந்த மாதிரி வீடியோஸ் நம்ம ரெகுலராக இனிமேல் ரெகுலராக போடுவோம். அதையும் பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல். மறக்காமல் நிறைய பேர் இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம சேனலை ரெகுலராக நீங்கள் அப்டேட் பண்ணி கிளிக் பண்ணாலே நமக்கான வீடியோஸ்க்கான அப்டேட் நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதையும் நீங்கள் பாருங்கள். சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது இல்லாமல் நிறைய நம்ம எஜுகேஷன் வீடியோ நிறைய போட்டுட்ருக்கோம். அதுக்கும் உங்களோட ஆதரவு கொடுங்க. உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கோ இல்லை நிறைய பேர் படிக்கிறவங்களோ யாரும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் படிக்க சொல்லுங்கள். ஏன்னா செமஸ்டர் ரொம்ப பக்கத்தில் வந்துருச்சு. அதுக்கான வீடியோ நம்ம ரெகுலராக போடுறோம். Thank you so much for வாட்சிங் this video. Subscribe பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you.